வேல் முருகனுக்கு, அறுபடை முருகனுக்கு, திருப்பரங்குன்ற முருகனுக்கு. கொந்தி மீசை தந்தன தந்தன வண்டினம் கண்டதோட குழல் மாதே மண்ணிலே தந்தையமதுண்டு கொண்டன்பு மிக வம்பிடும் கும்பகன தனமாவே ஒன்றும் ஒன்று வெள்ளிக அங்கன்றும் அங்கங்குள்ளைய உந்தி என்கின்ற மடு விடுவேனை ஒன்றில பொங்கங்கன தண்டைய எங்கினையே பொன்கடமும் புனையே மடிசேராய் பன்றிய கொம்புக மடம்புய கஞ்சுரர்கள் பண்டையன் பங்கமணி பவர் செய்ய பந்தன கொஞ்சங்களே வந்தவ தைந்தகர பண்டிதன் தம்பிகள வயலூரா சென்று குன்றவர்கள் தந்தவே கொண்டு வர செண்பகம் பண்பர விரிதோரை திங்களோ செங்கதிரும் மங்களோ தங்கனுய செம்பரங்குன்றிலுரே பெருமாளே.
பொன்கடம் கொம்புனையும் பன்றிய கஞ்சுரர்கள் பண்டையன் பங்கமணி பவர் செய்ய பந்தனம் கொஞ்சம் கேடு வந்து வந்து ஐந்து கர பண்டிதன் தம்பியனோ வயலூரா சென்று முன் குன்றவர்கள் தந்த பெண் கொண்டு வர செண்பகம் பஞ்சம் மன்மரிதோரை திங்களும் செங்கதிரும் மங்களும் செம்பரம் ஒன்றினுரை
அறுபடை முருகனுக்கு.
திருச்செந்தூர் முருகனுக்கு. ஆறிரு தடந்தோள் வாழ்க, ஆறு முகம் வாழ்க, வெற்பை ஊருசை தனிவேல் வாழ்க, குக்குடம் வாழ்க செவ்வேல்.
மங்கை வாழ்க, யானைகள் நனந்து வாழ்க, மாரிலாவல்லி வாழ்க, வாழ்க சேரு.
நம பார்வதி பதையே. கல்லாப்பிழையும் கருதாப்பிழையும் கசிந்துருகி நில்லாப்பிழையும் நினையாப்பிழையும் நின் ஐந்தெழுத்தை சொல்லாப்பிழையும் துதியாப்பிழையும் தொழாப்பிழையும் எல்லா பிழையும் பொறுத்தருவாய் கச்சி ஏகம்பனே. நம பார்வதி பதையே. என்னப்பன் அல்லவா என் தாயும் அல்லவா, என்னப்பன் அல்லவா என் தாயும் அல்லவா, பொன்னப்பன் அல்லவா பொன்னம் வளர்த்தவா, பொன்னப்பன் அல்லவா பொன்னம் வளர்த்தவா. கற்பில் எந்த அப்பன் திருவருள் சொப்பனமோ எந்தன் அப்பன் திருவருள் கற்பிதமோ என்ன அற்புதம் இதுவே, கற்பிதமோ என்ன. வெற்றிவேல் முருகனுக்கு, வேல் முருகனுக்கு, பாலதண்டாயுதபாணிக்கு, செந்தில்படி வேலவனுக்கு, திருச்செந்தூர் ஆண்டவனுக்கு அரோகரா அரோகரா அரோகரா. வெற்றிவேல் முருகனுக்கு. என்னப்பா செஞ்சவங்களுக்கு வாழ்த்து சொல்லணும் எல்லாரும்.
குண்டு போட்டாங்களா?
தண்ணி பழம்லாம் வந்த
வா, இங்க ஒரு எல்லாம் வெயிட் பண்ணுது. மா, நீ வாங்க.
பழம் சாப்பிடலாம், முங்கனியா சாப்பிடும்போது சாப்பிடலாம். ஆ, ஏப்பா ஏப்பா கேப்பு?
வேல் முருகனுக்கு, அறுபடை முருகனுக்கு, திருப்பரங்குன்ற முருகனுக்கு.
பவமே மருவு கண்டாய் அடியே செய்யும் பரம்பரனே கலந்து கொள்வாய் மலரிட்டு முட்டாது அடியே இறைஞ்சி இறைஞ்சி எல்லாம் எமைக்கே பெறலாம் என்னும் அன்பர் உள்ளம் கலந்து நில்லா கல்வனே நின் தன்பார் கடற்கு அன்பு எனக்கும் நிரந்தரமாய் அருளாய் நின்னை ஏத்த முழுவதுமே முழுவதும் கண்டவனை படைத்தான் முடிசாய்த்து முன்னால் செழுமலர் கொண்டு எங்கும் தேட அப்பால் இப்பால் என்கிறான். கழுதொடு காற்றிடை நாடகமாடி கதியிலேயாய் உருவையன் தோல் உடுத்தும் மஸ்தம் மேற்கொண்டு உளிதருமே ஒளிதரு காலும் கனலும் புனலொடு மண்ணும் மின்னும் இழிதரு காலம் எக்காலம் வருவது வந்ததன் பின் உளிதரு காலத்த உன் அடியேன் செய்த வல்வினையை ஒளிதரு காலும் மாயவை காத்து எம்மை காப்பவனே. பவன் எம்பிரான் பணிமாமதி கண்ணி விண்ணோர் வருமான் சிவன் எம்பிரான் என்னை ஆண்டு கொண்டான் என் திருமை கண்டும் அவன் எம்பிரம் பரிசு ஆவது இயம்புகவே புகவே தகேன் உனக்கு அன்பொருள் என் யான் என் பொல்லாமணியே தகவே என்னை உனக்கு ஆட்கொண்ட தன்மை எப்புண்மையரை மிகவே உயர்த்தி விண்ணோரை பணித்து அண்ணாமுதே நகவே தகும் எம்பிரான் என்னை நீ செய்த நாடகமே.
வானில் நோக்கி உமையால் மங்கா வந்து இங்கு
இருப்பதானே உடையானே
உடையானே தனை உருகா பெருமாள் உடையார் உடையார் நின்பாதம் சேர கண்டிங்கு ஊனாயே.
கடையானே உருகாதே மனதே மசியாதே உடையார் குருகோள் இருப்பதான முடிந்தாயே.
முடித்தாரோ எந்தனக்கே காத்ததே அடியாரே பிடித்தாரும் சோராமல் போரேனே இங்கு ஒரு தீவாய். தேனை பாலே கல்லலே தெளியை ஒளியை தெளிந்தாதான் உனை உருக்கம் உடையானே ஒம்பரானே வம்பனே.
திருவாசகம்.
நானின் அடியே நீ என்னை ஆண்டாய் என்றான் அடியேற்கு தானே சிரித்தே அருளாயாம் தன்மையாம் என் தன்மையே.
தன்மை பிறரால் அறியாத தலைவா பொல்லோ நாயான உண்மையேனே ஆண்டுவையா பிறமே போக விடுவாயோ.
என்னை நோக்குவாயாரோ என்னால் செய்கேன் எம்பெருமான் பொன்மேல் திகழும் திருமேனி எந்தாய் எங்கே புகுவேனே.
புகுவேன் எனது நின் பாதம் போற்றும் அடியாருள் நின்று நகுமே கண்டு தோள் நோக்கி நாணமில்லா நாயேனே.
நெடுமண் பிள்ளை வினை காண நீ ஆண்டருள அடியேனோ தகுமையே என் தன்மையே எந்தாய் அந்தோ தருகேனே.
தகுமையே என் தன்மையே எந்தாய் அந்தோ தருகேனே.
என்னை தாங்கிக்
எடுக்கலையா பையில இருந்து? எடுத்துட்டீங்களா? சரி சரி.
ஆரொரு கண்ணியரை நாற்றம் கரை மரமாய் வேறொரு வேனை விழுது கண்டாய் விளங்கும் திருவாரூர்.
வளர்கின்ற நின் கருணை கையில் வாங்கவும் நீங்கிருப்பார் விழுகின்ற என்னை விடுதி கண்டாய் வேள்மதி கொழுந்தொன்று.
உத்தர கோசமங்கை கரசே வருகிற
மாறுபட்டஞ்சென்னை வஞ்சிப்பையான் உன் மணிமலதார் வேறுபட்டேனை விடுதி கண்டாய் வினையேன் மனத்தே.
ஊர்பட்டே மன உத்தர கோசமங்கை கரசே நீர்பட்டே ஒளி காட்டு முன்னே நெடுந்தகையே.
நெடுந்தகை நீ என்னை ஆட்கொள்ள யானை புலன்கள் கொண்டு விடுந்தகையேனை விடுதி கண்டாய் வீரவார் வெறுவ.
அருந்தகை மேல்வல உத்தர கோசமங்கே.
வாங்க.
ஒளியுள்ள பூங்கழல் உத்தர கோசமங்கை கரசே எளிவது எந்த பிரானினையாருடைய என்னப்பனே.
என்னையப்பா அந்த கெட்டவரின் கருத்தே
உன்னருவாய் மன உத்தர கோசமங்கை கரசே அன்னையுமாயன அருள்வாயன் அருள்பொருளே.
பொருளே தமிழே இணை வெட்டெடுத்து கண்டாய் மெய்யார் எனக்கு. திருத்தன்னை ஆண்டு விட்டு ஒட்டுவை எண்ணி நல்லார் இது என்னை விடுத்து கண்டாய் மிக்க நஞ்சமுதா. மடங்கையன் வல்வினை காட்ட என் மன்னருளி கொழுவார் விடங்கையன் என்னை விடுத்து கண்டாய் என் ஏரோடு. ஒரு தோரணமுள்ள நாளலை கொண்டு ஏனையன் வாய் வெட்டெடுத்து கண்டாய் வினையேன் மனத்தே.
இங்கிட்டு வாங்க, இங்கிட்டு வந்துருங்க. நீங்கள் எங்கிட்டு வந்துருங்க. போ போ.
அடியவனே.
மாமா நிமிந்து பார்க்கணும். திருச்சி திருச்சிற்றம்பலம் தப்புன்னு ட்ரெஸ்ஸை சரி பண்ணிக்கலாம்.
வந்து அசந்து படுத்துட்டேன், வேற வெளியில போயிட்டேன்.
இப்போ புக்கு இப்போ எடுத்துட்டேன், அது நோட்ஸு நோட்ஸ் எடுத்துக்கிட்டேன்.
பன்னீரே பிள்ளைப்பயம் முள்ளுப்பயம் ஈசகென்று திருத்து பன்னெண்ணை விழுந்து கண்டாய் வெண்கரிகள். சிவாய நம. திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கு இறைவா போற்றி. அருள்மிகு மட்டுவார் குழல்.
மந்தமும் இல்லாது பெரும் ஜோதியையாம் பாட கேட்டையும் வாழ்தடங்கள்.
மாதேவன் மார்கழல்கள் வாழ்த்திய வாதொலிகோய்.
விரிவாய் கேட்டதுமே விமி விமிமை மறந்து போதாரமளியின் மேல் நின்றும் பூரண்டிங்கள்.
ஏதேனுமாகால் கிடந்தாயன் என்னே இதே எந்தோழி பரிசிலோ எம்பாவாய்.
வாசம் பரஞ்சோதிக்கு என் பாயிரா பகல் நாம் பேசும் போதே போது இப்போதாரமளிக்கே.
நேசமும் வைத்தனையோ நேரினையாய் நேரினையே சிறுசெய்யே சிலகோவி.
அங்கண்ணன் நந்தனமாய் அறை கூவி வீடருளும் அங்கருணை வார்கழலே பாடுகின்றான் அம்மானாய். பேராளண்டன் பெருந்துறையான் பேச்சேத்தி வரா வழி அருளி வந்தன் உளம் புகுந்த இந்திரனும் ஆலயனும் ஏனோரும் வானோரும் அந்தரனை நிற்க சிவனவனே வந்தருளி.
ஆ வாங்கம்மா. ஐயா வாங்க வாங்க வாங்க. நடராஜ ஐயா வாங்க.
அங்கம் பரிய பரிமேல் கொண்டான் பெருந்துறையும் தாயான தத்துவனை தானே உலகேழும் ஆயாமை ஆழ்வானை பாடுகின்றான் அம்மானாய். பின் சுமந்த கீர்த்தி வியன் மண்டலத்தீசன் கண் சுமந்த நெற்றி கடவுள் களிமதுரை. சுந்தப்பிறையான் மறையான் பெருந்துறையான் கொண்ட புரி நூலான் கோளமாவூர்தியான். பண்டை பரிசே பழடியார் கீந்தருளும் அண்டம்பிய குருமா பாடுகின்றான் அம்மானாய். தென்னல் பெருந்துறையான் தப்பாமே தான் மறைந்தார் நெஞ்சுரு தன்மையினார் ஒப்பாக ஒப்புவித்த உள்ளத்தார் உள்ளிருக்கும் அப்பாலை கப்பாலை பாடுதுங்கான் அம்மானாய். புரள தேன் பாய வந்தொழிப்ப மெய்யானை அல்லாதார்க்கு அல்லாதவே.
அம்மா வாங்கம்மா, வாங்க வாங்கம்மா.
சீரார் பெருந்துறையில் எளிவந்து இருந்து இறங்கியும் அரியையும் அருளால் முன்னானை மூவர்க்கும் முற்றுமாய் முற்றுக்கும் பின்னானை பிஞ்சகனை பேணு பெருந்துறையில்.
வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, பாலதண்டாயுதபாணிக்கு, செந்தில் வடி வேலவனுக்கு, திருச்செந்தூர் ஆண்டவனுக்கு. அம்மா காமாட்சி அம்மா இங்க வா. இந்தா இந்தா வா. இந்தா வர்றாங்க வர்றாங்க. வா. போன தடவை அன்னம்பாளுக்கு பண்ணது காமாட்சி அம்மா. அவங்க அன்னைக்கு வர முடியலன்னு சொல்லிட்டு உற்சாகமா பண்ணாங்க. புரியுங்களா? வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, பாலதண்டாயுதபாணிக்கு முகத்தடுங்க.
அங்கிட்டு முன்னாடி.
இங்க இங்க நாடுடைய சிவனே போற்றி. சிவாய நமோ சிவாய நமோ ஓம் நம சிவாய சிவாய நமோ. ஓம் நம சிவாய. அன்னம்பால் அன்னம்பாடி
கார சட்னி யார் வச்சிருக்கா? கார சட்னி யார் வச்சிருக்கா? கார சட்னி, கார சட்னி யார் வச்சிருக்கா?
இங்க இருக்கு, இங்க இருக்கு.
ஒரு டம்ளர் கொடு. இங்க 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 ஒரு
இலை போடியா போடியா. இந்த இலை எடுத்துக்கோங்க.
ம்.
கவர் பண்ணிட்டேன் டாடி.
நம பார்வதி பதையே. இன்னைக்கு ஐயா ஐயாவும் ஐயாவோட குடும்பமும் தான் அன்னபடைப்பு பண்றாங்க. இவங்களை வாழ்த்தி நல்லபடியா இருக்கணும்னு வாழ்த்தி.
விரைவில் கல்யாணம், மகன் கல்யாணம்னு சொல்லுங்க. விரைவில் கல்யாணம் சொல்லுங்க.
ஆ சரி, நன்றி.
ஆ, அது சேர்த்து சொல்லுங்க.
சாப்பிடு சாப்பிடு.
மகனுக்கு விரைவில் கல்யாணம் அது
ஒன்லி சாம்பார் காமிக்கிறதோட சரி.
நான் உங்களுக்கு சின்னவன் தானே.
ஆ, கொஞ்சம் அங்கிட்டு போய் வீடியோ எடுங்கப்பா, போங்கப்பா.
ஐயா சாப்பிடுங்க ஐயா.
அத்தை வாங்க அத்தை, நிமிர்ந்து பார்த்துக்கோங்க.
நாங்களும் பிரேக் பண்ணி போட்டோம்னா தேவைன்னா நம்ம
ஆ, சுமதி இப்பதான் வந்தீங்களா?
ஆமா.
ஒண்ணு வைப்பா.
இந்த லெவல்ல இருக்கணும். உன்னால குனிய முடியாதா?
ஐயோ இல்ல டாடி, ஃபுல்லா கவர் ஆயிடுச்சு.
முகம் அப்பதான் தெரியும் யார் உட்காந்துருக்கா, எவ்வளவு சாப்பிட்றா, எல்லாத்தையும் பார்த்து.
தள்ளுங்க. யார சொல்ற? தள்ளுங்க.
வீடியோ வீடியோ.
இங்கிட்டு வாடா.
கேசரிங்க, கேசரி.
ரெண்டு வாளிகள் கேட்டாங்க, ஒரு வாளிகள் பார்த்து ஊத்துறது யாரு பார்த்து ஊத்துறது. ஆமா, நிறைய நிறைய நிறைய.
சாம்பார் போட்டுமாம்மா? மாடி சாம்பார். ம் அம்மா, உங்களுக்கு என்ன வேணும்? சாம்பார். பா, சாம்பார் வாப்பா, இது கொண்டா. சாம்பார் யார் வச்சிருக்கா?
ஸ்டடி ஓகேவான்னு பாருங்க.
ம் நிப்பாட்டும் போது இப்படி யாராவது ஒருத்தரை பிடிச்சி இப்படி பாஸ் கூட போட்டுக்கலாம்.
ஃபினிஷ்.
இதை போட்டு நான் இங்கே பாரு, இப்படி வச்சு எடு. இங்கே பாரு, இப்படி வச்சு இப்படி எடுத்தீங்கன்னா முகம் நல்லா தெரியும். நீ குனியாம எடுத்தீங்கன்னா முகம் தெரியாது.
பாருங்க, வீடியோ ஆன் பண்ணி பாருங்க.
இங்கே பாருமா, இங்கே வா, இப்படி இருக்கணும் சரியா? ரைட், பரவாயில்ல, விட்டு. நான் இங்கே பாரு, இப்படி வச்சு எடு. இங்கே பாரு, இப்படி வச்சு இப்படி எடுத்தீங்கன்னா முகம் நல்லா தெரியும். நீ குனியாம எடுத்தீங்கன்னா முகம் தெரியாது.
பாருங்க, வீடியோ ஆன் பண்ணி பாருங்க.
இங்கே பாருமா, இங்கே வா, இப்படி இருக்கணும் சரியா? ரைட், பரவாயில்ல, விட்டு.